உண்மையான ஜெயம் கொள்ளுதல். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. இந்த வசனம் நமக்கு ஒரு ஆழ்ந்த ஆவிக்குரிய பாடத்தை கற்பிக்கிறது. நமது வாழ்க்கையில் பல சோதனைகள், தீமைகள், இக்கட்டுகள், அநியாயங்கள் வந்தாலும் அவை நம்மை சிடுசிடுப்பானவராகவும் பகைமை கொண்டவராகவும் மாற்றுவதற்கு அனுமதிக்க கூடாது. மாறாக அன்பும் இரக்கமும் நிறைந்த நன்மையால் அதனை எதிர்கொள்ள வேண்டும். அன்பே பிரதானமாக நம் வாழ்வில் நடைமுறையில் இருக்க வேண்டும். எப்போதுமே சிறந்த வழி தீமையை நன்மையினாலே வெல்வதே. நம்மை பகைத்து கொள்பவர்கள் மனம் மாறினாலும் சரி, இல்லை என்றாலும் நாம் நன்மை செய்வதை விட்டுவிடக்கூடாது. அதை தொடர வேண்டும். தேவனுடைய பார்வையில் நாம் யோசேப்பை போல காணப்பட வேண்டும். தேவன் யோசேப்பிற்கு அவருடைய சகோதரர்கள் மூலமாக தீமையான அனுபவங்களை அனுமதித்தார். ஆரம்பத்தில் அந்த அனுபவங்கள் துக்கம் நிறைந்ததாக காணப்பட்டாலும் இறுதியாக அது யோசேப்பிற்கு மட்டுமல்ல, யாக்கோபின் சந்ததிக்கே நன்மையாக முடிந்தது. யோசேப்பு செய்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அது தேவ சித்தத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்தது மட்டுமே. அதாவது தேவன் தன் வாழ்க்கையில் அனுமதித்த அத்தனை காரியங்களையும் ரசித்து ருசித்து வாழ்ந்தார். தேவ சித்தத்திற்கு இசைவாகவே நடந்தார். அவரது இருதயத்தில் கசப்போ வெறுப்போ காணப்படவில்லை. இதனால் அவர் மூலமாக மாபெரும் தெய்வீக திட்டங்களும் நிறைவேறின. ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, நமது இதயத்தில் இரக்கமும் அன்பும் நிலைத்திருக்க தீமையை நன்மையால் வேரோடு பிடுங்க முயற்சிப்போம். அதுவே உண்மையான ஜெயம் கொள்ளுதலாகும். அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். இது போன்ற ஆழமான சத்திய விளக்கங்களுக்கு நமது சத்திய கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.